WEATHER MAN YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை 11 மணிக்கு இந்த அறிக்கையின் போது பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டிற்கான இன்றைக்கான விரிவான வானிலை அறிக்கையும், மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வானிலை அமைப்பு எந்த அளவில் இருக்கிறது என்பது பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel பக்கத்திற்கு புது பார்வையாளர் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக் கொடுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக உங்களுடைய மொபைலுக்கு வரும். தற்போதைய நிலவரப்படி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்தும் தமிழ்நாட்டிற்குள் கிழக்கு திசை காற்று மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக காற்றின் முறிவின் காரணமாக இன்றைய தினம் தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த மாதிரியான மாவட்டங்களை மழை எதிர்பார்க்கலாம். பொதுவாக இந்த காற்று முறிவு எங்கெங்கெல்லாம் ஏற்படும் அப்படின்னா கோடை காலத்துல அதிகபட்சமாக இந்த காலகட்டங்கள்ல இயல்பாக தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலியோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏற்படும். அதே மாதிரி குமுளி, அதே மாதிரி கோயம்புத்தூர், திண்டுக்கல், திருப்பூர் மாவட்டங்களிலும் இந்த மாதிரியான காற்று முறிவுகள் ஏற்படும். இந்த காற்று முறிவு ஏற்பட்டு அங்கே மழை பெய்த பிறகுதான் கடலோரம், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கு இந்த வெப்பச்சலன இடிமழை என்பது பரவலாக பதிவாக தொடங்கும். தற்போதைய நிலவரப்படி கடந்த 3 தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்திருக்கிறது. இன்று அதிகாலையிலும் தென் கடலோரத்தில் மழை பெய்திருக்கிறது. அடுத்த 5 தினங்களில் அதிகாலை நேரங்கள் மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி கடலோர பகுதிகளில் நள்ளிரவு இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு இந்த மழைப்பொழிவு தொடரும். 22ஆம் தேதி முதல் தமிழகம் எங்கும் பரவலாக வெப்பச்சலன இடிமழை பதிவாக உள்ளது. இதனை நம்பி விவசாயிகள் முன்கூட்டிய பணிகள் ஏதாவது இருந்தால் அதை முன்கூட்டியே முடிக்குமாறு அறிவுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.